அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி நடைபெறுகின்ற ஆட்டுச்சந்தை. ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டிகள் இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே உள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டிகள். வளர்ப்புக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்தை தீயாக இருந்தது. அதாவது பிடிச்சவங்களுக்கு தான் குட்டி. கிட்டத்தட்ட வந்து நாலு மணிக்கே வந்து வாங்கினவங்க வேற ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. காலாத்தில் வந்த குட்டிகள் நல்ல விலைக்கு விற்றுச்சு. இந்த நிற்கிற குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா பதினொன்று நானூறுக்கு விற்றுச்சு. நல்லா எல்லாமே மயிலம்பாடி தான், ஒரிஜினல் மயிலம்பாடி தான். ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரிஜினல் மயிலம்பாடி தான் மேக்ஸிமம் வரும். வேறு சந்தையிலேருந்து வாங்கி கொண்டு வந்து விற்கிறவங்க தான் ஒன்று ரெண்டு வெளிச்சி இந்த கலப்பு இந்த புட்டு எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே உள்ள சந்தையில் உள்ள வியாபாரிகளோ ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவில் எல்லாருமே இந்த மாதிரி ஒரிஜினல் மயிலம்பாடி தான் அதிகமாக கொண்டு வருவாங்க. ஏன்னா இந்த எங்கள் மாவட்டத்தை பொறுத்தளவு இந்த ஒரிஜினல் மயிலம்பாடி தான். ஆடே வந்து மயிலம்பாடி தான். அதை பார்த்தா தெரியும். நிற்கிற ஆடுலேருந்து கிடாயிலேருந்து பார்த்திங்கன்னா அடிக்கருப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கீழ்ப்பகுதியில் வந்து கருப்பு இருக்கும், அதுதான் வந்து மயிலம்பாடி குட்டியை. மித்த அந்த மாதிரி கருப்பு இல்லை அப்படின்னா அது மயிலம்பாடி குட்டி கிடையாது. வளர்ப்புக்கு அருமையான குட்டி. அதாவது ஒரு மூணு மாதம் வளர்ப்பில் முதலீடு போட்டு பணம் எடுக்கணும் அப்படின்னா மயிலம்பாடி தான் பெட்ரு. அது பொட்டுக்குட்டியை காட்டிலும் மயிலம்பாடி நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய குட்டிகள். அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லாமே மயிலம்பாடி தான். எந்த ஒரு இதுவும் இல்லை. இது வந்து எப்படின்னா இருபத்தி நாலு வரைக்கும் வளர்ப்பு செய்யும் அப்படின்னு இல்லை, எல்லாம் மயிலம்பாடி குட்டியை பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்தை பொறுத்தவரை மயிலம்பாடி தான் ஃபேமஸ்.
மழை, அதனால தான் குட்டியும் கொஞ்சம் இதாக நிற்கிது.
வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
இந்த மழையை நனைஞ்ச குட்டி இதெல்லாம்.
மயிலம்பாடி மட்டும்தான் இங்கே பகுதியில் வரும். மித்த வேறு சந்தையிலேருந்து வேறு வியாபாரிகள் வர்றாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த மயிலம்பாடியிலேருந்து நாலு குட்டி கொண்டு வருவாங்க. நாலு குட்டி வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த அரிக்குட்டின்னு சொல்லுவாங்க, அதுவும் மயிலம்பாடியிலே அரிக்குட்டியெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா கோயில் ஃபுல்லாக நிற்கும் இந்த அரிக்குட்டி சொல்லுவாங்க. அதெல்லாம் பத்து கிலோ வாங்கினா பன்னெண்டாயிரம் பதிமூவாயிரம் ரூபாய்க்கு போகும் இந்த கறி கறி குட்டின்னு சொல்லக்கூடிய. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருங்குட்டின்னு ஒன்று வரும். இந்த மயிலம்பாடி குட்டியில் கருங்குட்டி இருக்கும். கருங்குட்டி அதே மாதிரி அது ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்தாலும் சொல்கிறதாலும் வாங்குறதுக்கு ஆள் இருப்பாங்க அந்த குட்டி வாங்குறதுக்கு. வெயிட் வந்து நல்லா ஏறும் மயிலம்பாடி. தீவனங்கள் வந்து தீவன செலவுகள் கம்மியாக கூட கொடுத்துடலாம். ஆனால் மயிலம்பாடி குட்டிகள் வளர்ப்பு சேர்க்கிறதுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவில் வளர்ப்புக்கு ஆள் அதிகமாக இறங்குனாங்க. ஏன்னா குட்டிகள் விலைகள் அதிகமாக இருந்தது.
குட்டி வளர்ப்புக்கு தான் அதிகமாக இறங்கியிருக்கு.
எவ்வளோ சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆளும் இருந்தாங்க.
செம்ம ஆடு கூட இந்த வாரம் இறக்கம் இல்லை.
பதினாலு ரூபாய்க்கு கூட குட்டிகள் விற்றுது ஜோடி.
அதான் செம்பரி ஆடு இறக்கம் இல்லை. குட்டி வளர்ப்புக்கு அதிகமான குட்டி இறங்கி ஆள் அதிகமாக இறங்கியிருக்கு.
நல்ல நல்ல குட்டிகள் இறங்குச்சு.
நல்லா விற்கிது வளர்ப்பு குட்டி.
இதுதான் பரமக்குடி சந்தை. சந்தை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாக அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டடங்கள் வேலை நடந்துருக்கும். கொஞ்சம் சின்ன சந்தையாக சின்ன எல்லாமே எல்லா இடத்துலையும் இதே சொல்கிறதா வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குட்டி ஃபுல்லாக புருவை புருவைன்னு சொல்கிறது ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் சைஸான, அதாவது ஓரளவுக்கு ஒரு ரெண்டு பல்லு பல்லு போடுற ஸ்டேஜ் வந்து அது பேர் புருவை அப்படின்னு சொல்கிறது.
அம்புட்டானே சொல்லிட்டு போனா பதினோரு ரூபாய்க்கு நிக்கிறதா? அதான் இருநூறு ரூபாய் சேர்த்து வச்சுட்டு போனா அதுக்காண்டி சொல்லுங்க போயிட்டாப்ல அந்த சொல்லிட்டு.
இதில் அந்த புருவை வந்து தீர்ந்தது பார்த்திங்கன்னா பதினஞ்சு இரநூறுக்கு தீர்ந்துச்சு இந்த புருவை வந்து பதினஞ்சாயிரத்தி இரநூறுவாய்க்கு.
ஐயா பதினோரு ரூபாய்க்கு இப்ப வெட்டல, பதினொன்னு பத்து எழுநூறு சொல்லிட்டு போயிட்டாரு அவரு.
இது நமக்கு தெரிஞ்ச ஐயா ஒருத்தர் கொண்டு வந்தாப்புல.
இப்ப நானும் பதினோரு ரூபாய்க்கு சொல்லிட்டு போயிடவா? எப்படி விக்கிறது அப்ப குட்டி?
இன்னொருத்தர் கேட்க சொன்னதுனால நம்ம விலை கேட்டு அவருக்கு தீர்த்து விட்டோம். நம்மளுக்கு செலவுக்கு மட்டும் கொடுத்தாப்புல. சூப்பர் குட்டி இது எல்லாமே.
அவர் சொல்ற நான் பத்து கேட்டு பத்து ரூபாய் கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்றேன்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவங்க அப்பா போய் எடுத்து கொடுத்த மேலில் வந்த குட்டி.
இறக்கி விடுங்க குட்டியா,
அவர் அப்பா ஆட்டிலே கேட்டார்.
குட்டி இறக்குங்கய்யா.
ஆனால் அதே விலையில தான் சந்தைக்கு கொண்டு வந்து விற்றாப்புல. வேறு வழி இல்லாமல் நாங்கள் போட்டு அமுக்குனதில் கொடுத்துட்டாப்புல விலையில. நான் இறக்கிடலாம் கூட ஆனால் என்ன கொஞ்சம் பொடிசுங்க கிடந்தது, அதனால கொஞ்சம் மறைச்சாப்புல.
மதிச்சு கேட்டா விடுங்கய்யா. குட்டி வந்து ஆட்டுல வந்து குட்டி தூக்கிட்டு இருக்கா நம்ம வருஷம் பூரா குட்டி கொடுக்குற ஆள் இப்படி தருதுன்னா இப்படி நூறு ரூபாய்க்கு குட்டிக்கு நூறு ரூபாய்க்கு இது பண்ணிட்டு கிடக்கியா?
கேள்றா தம்பி நான் அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு நம்ம தீர்த்து விட்டோம். நல்ல விலை. இன்னொருத்தரும் அந்த போட்டி விலையில வந்ததுனால இன்னொருத்தர் ஒருத்தர் கேட்டதுனால விலைகள் கொஞ்சம் பெருசாக ஏறிச்சு அவருடைய. மற்றபடி கொஞ்சம் குட்டிகள் ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்தது. தரம் பார்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு சைஸான குட்டிகள் தான். ரொம்ப அது நல்ல குட்டின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அண்ணா அவர் இறங்கி அந்த ஒரு ஆயிரரூவா சேர்த்து கொடுத்து விற்றாப்புல.
சரி இறக்குங்கய்யா, பத்து ரூபா இறக்குங்கய்யா, குட்டி இறக்குங்கய்யா, காசு வாங்கிக்கங்கய்யா.
விற்றுட்டு நம்மளுக்கு ஒரு செலவுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாப்புல.
எவரு எவரு
அதனால் வந்து அவருக்கு தீர்த்து விட்ட குட்டி தான் அது. குட்டிகள் சூப்பர் குட்டி, மயிலம்பாடி குட்டி தான். இதுகள் தான் மயிலம்பாடி. மித்த வந்து வெளிச்சி கிடப்பாங்க, இந்த மாதிரி குட்டிகள் கொடுப்பாங்க.
நூறு ரூபாய்க்கு அங்கிட்டு போய்கிட்டு இருக்கு, நூறு ரூபாய்க்கு அங்கிட்டு.
எங்கள் ஏரியாவை பொறுத்தளவில் அண்ணங்க ரொம்ப பேருமே கேட்பாங்க, ஆனால் மயிலம்பாடி தெரிஞ்சா பொட்டு குட்டி விற்றுருவாங்க.
விடுங்கய்யா, உங்களுக்கு சொந்த ஆடு நான் வாங்கி முதல்ல பார்க்கறேன்.
எங்களை பொறுத்தளவில் பொட்டை குட்டியை காட்டி மயிலம்பாடி குட்டி
விடுங்கய்யா,
இல்லண்ணே நம்ம ஏத்த ஏத்த அவன் நூறு நூறு ரூபாய் ஏத்திக்கிட்டு இருக்கான் அங்கிட்டு.
அதனால் காசு நமக்கு விலையை பொறுத்தளவுக்கு ஏறும் மயிலம்பாடி குட்டி.
அங்கிட்டு அதான் நூறு ரூபாய் சேர்த்து பத்து அறுநூறு கேட்டுட்டு இருக்காடா.
ஏன்னா கறிக்கு ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முழு கிடாய் ஆயிரும்.
அப்புறம் ஒன்பது ரூபாய் கேட்டிருக்கேன், அப்பா கூட்டு வரேன் போய் ஒன்பது ரூபாய் கேட்கிற குட்டியா சரி வா நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பொட்டை குட்டி வந்து ஒரு வருஷம் ஆகும். மயிலம்பாடியை பொறுத்தவரை ஒரு ஆறு மாதத்துல முழு கிடாய் ஆயிரும். நம்ம நல்ல விலைக்கு விற்கலாம். அதனால் மயிலம்பாடியை பொறுத்தளவு பொட்டு
மூத்தவரை என்ன நீங்க
இல்ல இல்லண்ணே இல்ல கோவிந்தனே
நம்ம வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி மயிலம்பாடி.
அண்ணே வாங்கல, நோட்டு வாங்கவே இல்லண்ணே.
இதில் வந்து பொடி பொடிசு பெருசு எல்லா குட்டியும் கிடந்தது.
இல்லண்ணே வாங்க இல்ல வாங்கல உண்மையில வாங்கல
ஆமா,
எவ்வளோ குட்டி கொடுத்தாலும்
வாங்கல
ஏ இதுக்கு பத்து குட்டி
இது நம்ம
வாங்கல
பெரிய குட்டி வாங்கி சேர்த்தா தான் நான் விற்க முடியும்.
இதுதான் அவர் நம்ம பண்ணைக்காண்டி எடுத்தோம்.
இதுக்கு பத்து குட்டி பெரிய குட்டியை வாங்கினேன்.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குட்டிகள் இந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடிசு ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி பொடி குட்டி,
வாங்கிக்கலாம்ண்ணே. வாங்கி தான் ஆகணும். அப்படித்தான் பண்ணணும்னே. நானும் வெள்ளாடு வாங்கினேன், அது வாங்குவேன், ரெண்டு ஓட்டை வாங்கினா அந்த வாங்குவேன்.
அது முடியல கேளுங்க,
ஒரு புருவை ஒன்று கிடந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் சொன்னது பதினொன்று
என்ன அப்புறம்
சொல்லிட்டிய. அப்புறம் இதுக்கு முடியாது சொன்ன மாதிரி இந்த பேத்தைனா கொண்டு எவ்வளோ விற்க முடியும்?
ஐநூறு பன் பன்னெண்டு சொல்லி பதினொன்று ஐநூறு சொன்னாப்புல. நம்மளும் அந்த விலைக்கு ஒட்டி
அது பேத்தையில, ஆனா குட்டி நல்ல குட்டி.
அது நல்ல குட்டி
நீங்க அதை கூட விட்டுருங்களே, அதை கூட விட்டுருங்க.
போயாச்சு. போனதுனால நம்மளும் ஒம்பது ரூபாய்க்கு கேட்டு பத்து ரூபாய்க்கு போச்சு விலை வச்சோம்.
பேத்தையில, ஆனா சின்ன குட்டி.
இன்னொருத்தர் கூட ரெண்டு பத்து ஐநூறு சொல்லிவிட்டாப்புல.
விடுங்க. நானே அவங்க சொல்லிட்டாங்க.
பொடிசு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்த குட்டி.
ஏ கோவிந்தே வா. இல்லண்ணே கீழே கொடுக்க மாட்டேன்.
இதே வந்து குட்டிகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இருந்தது அப்படின்னா
கேளு நான் பொய் சொல்றதுனால எனக்கு கொடுக்க போறீங்களா?
சரி,
இங்க போய்
பதி பன்னெண்டு ரூபாய்க்கு கூட
நான் கொடுக்கலங்க. இப்படி சொல்ல
சரி என்னைய
விற்கும்.
முடியுங்க,
நம்ப மாட்டீங்களா?
அந்த மாதிரி இருந்தது சந்தை இன்னைக்கு அந்த நிலவரம்.
இப்படி சொல்ல முடியுங்க. நூறுரூவா
ஏன்னா
அண்ணே
உடச்சு விடுங்க.
அவ்வளோ சூப்பரான
இல்லண்ணே வாங்கலண்ணே.
பேச்சுக்கால தள்ளி விடுங்க.
வேகமான சந்தை, குட்டிகள் கிடைக்கல.
நூறு ரூபா தள்ளி விடு.
ரொம்ப பேர் வந்து குட்டிகள் கிடந்துச்சு.
அண்ணே விடுனே, உனக்கு நூறு ரூபா போடுமா, எனக்கு இரநூறு ரூபா வச்சா என்ன செய்யறது?
சரி குட்டிகள் பார்த்தா தான் தெரியும். ஒரு அண்ணன் விட மாட்டேன்னு சொல்லி மல்லு கட்டிக்கிட்டு பத்து ஐநூறுன்னு மல்லு சொல்லி குட்டிகள் கொஞ்சம் ஒரு நாலு குட்டி பொடி குட்டி கிடந்ததுனால கொஞ்சம் கத்திக்கிட்டு இருந்தாங்க.
அஞ்சு அஞ்சு குட்டி கிடக்கு, பொடி குட்டி கிடக்கியா? நானும் போய் ஏதாவது செய்து பண்ணணும்ல.
இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக இருந்தது. அதாவது பிறந்த குட்டி கூட இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது.
கடங்காய் கிடையாது கேளுங்க சாமி.
அதாவது பால் பால் குடிக்கிற குட்டி, பாலுக்கு பிறக்கிற குட்டி கூட மூணு ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்குறாங்க.
சாமி பதினோரு ரூபாய் கேட்டுருச்சு. ஓப்பன பதினோரு ரூபாய் கேட்டுருச்சு.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிடா விற்றாங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ரேட்டில் போயிட்டுருக்கு.
வருஷம் வருஷம் பேசா சாமி. என்ன சாமி வருஷம்? பதினோரு ரூபாய் கேக்கு சாமி.
இதெல்லாம் மயிலம்பாடி தான்.
கொடுத்தா விட்டுடுங்க சாமி.
அதில் வந்து குருவை அதிகமாக கிடந்தது.
எதுக்கு வருஷம் இருக்கு?
குருவை கிடந்தது.
எடை இருக்கு சாமி, எடுங்க சாமி.
கிடா குட்டியை மட்டும் பதினொன்று ஐநூறுன்னு கேட்டாங்க.
ஆ
குருவைகள் அதிகமாக கிடந்ததுனால பிரித்து கொடுக்கல.
தொட்டு இங்கே இருங்க.
எல்லாம் சேர்த்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சாங்க.
ஏன் வெளியே இருக்க? தொட்டு பாருங்க, பாருங்க, தொட்டு பாருங்க, கையால் பாருங்க.
குருவை குட்டி அதிகமான குட்டிகள் கிடந்தது. பத்தாயிரத்தி ஐநூறுரூவான்னு உடச்சாங்க குட்டி. அது நல்ல வேகம். சந்தையை பொறுத்தளவில் சரியான வேகம்.
வாங்கலையா? வாங்கலையா?
பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபாய்க்கு குறைஞ்சு குட்டி வாங்க முடியல.
இல்லையா? ஏய் நீ பன்னெண்டு ரூபா சொல்லுமா அவர் கோவப்படலையே.
ஒரு எட்டு மணிக்கு முன்னாடி இருந்து எட்டு மணிக்கு அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு பதினோரு ரூபா ரேஞ்சில் குட்டி போயிருந்தது.
ஏய் நீ பன்னெண்டு ரூபா சொல்லுமா அவர் கோவப்படலையா? நீ பத்து ரூபாய் கொடுத்தோன்னு எனக்கு உனக்கே கோவம் வருது.
நல்லா வண்டி ஏகப்பட்ட வண்டி வந்து வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. சோழ வண்டி, அப்புறம் இந்த சைடு வந்து அறந்தாங்கி சைடு வண்டி எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் கத்தியை பட சொல்லுவாடா, சொல்லவா?
அந்த ந அந்த வெட்டுற குட்டி பார்த்திங்கன்னா
ஏய் கத்தியை பட சொல்லுவா. நீ நோவாண்டா கடையில என்னையா வியாபாரம் பண்ணுங்க?
பதினொன்று முந்நூறு அந்த அண்ணா வெட்டுற வெட்டுற குட்டி நல்ல தரமான குட்டிகள்.
நீ உனக்கு அவனுடைய கத்தியை போடதான் வியாபாரம் தெரியும். வியாபாரின்றது
லாஸ்ட்டு நேரத்தில் வெட்டினார் அவர்.
அவர் போகுது. ஏய் நீங்க பன்னெண்டு ஐநூறு சொல்லும்போது அவர் கோவப்படல.
ஏன்னா வந்து காலையில் ஒரு குட்டி வந்து ஒரு மூணு மணி, நாலு மணி, ஒரு அஞ்சு மணி நேரம், அஞ்சு மணிக்கு இந்த மாதிரி நேரத்தில் அந்த குட்டிகள்லாம் வந்துருந்ததுன்னா பதிமூணு ரூபாய்க்கு குறையாம விற்றுருக்கோம்.
ஆ போடியா கத்திய போடியா.
அவர் அண்ணா வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு தான் விடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நட்டத்தில் தான் இருந்தாங்க.
அந்த மூணு இல்ல சொல்லியாச்சு.
அந்த குட்டியெல்லாம் இதெல்லாம் வந்து தரமான குட்டிகள் பார்த்தா தெரியும்.
சும்மா வித்துட்டார் அப்பா கொண்டு போன வாரம் கொண்டு
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு குட்டி பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்று ஐநூறுன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன வித்துட்டாரா வந்தோடனே நைட்டு காலையில
முப்பத்தஞ்சு குட்டியை மட்டும் பிடிச்சிக்கிறேன், பிடிச்ச குட்டியை முப்பத்தஞ்சு குட்டியை பிடிச்சிக்கிறாங்க. கடைசியில் அதுலேயும் வந்து முப்பத்தி ரெண்டு குட்டி தான் பிடிச்சாங்க.
எத்தனை குட்டியோ
நல்ல குட்டிகள், பொடி குட்டிகளும் உள்ளே கிடந்தது. பொடி குட்டிகள் அதிகமான குட்டிகள் கிடந்தது. பதினோராயிரத்தி ஐநூறுரூவாயின்னு தீர்ந்துச்சு. ஆனால் அவங்க பன்னெண்டு ரூபாய்க்கு வரையும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
தெரியலையே.
கடைசியில் அண்ணா அவருக்கு வந்து பதினொன்று ஐநூறுன்னு கேட்டாப்புல. நாங்கள் கூட பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருப்பாருன்னு நினச்சோம். பதினொன்று ஐநூறுக்கு, அதாவது பிடிச்ச குட்டியை பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்ச குட்டியை அவங்க பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருந்தாங்க.
எல்லாம் மொத்தமா இல்லையா?
நல்ல நல்ல குட்டிகள் தான். குட்டிகள்லாம் எந்த இதுவும் சொல்ல முடியாது.
அது போற குட்டி வர குட்டி போற.
நல்ல குட்டிகள், வெளிச்சி எல்லாம் கலந்து கிடந்துச்சு.
எவ்வளவுண்ணே?
மயிலம்பாடி வெளிச்சி எல்லாம் கலந்து கிடந்துச்சு. ஓரளவுக்கு அவங்களும் த பொடி குட்டியெல்லாம் சேர்த்து தான் பிடிச்சாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிற்கிறது பார்த்தீங்கன்னா பொடிசு பொடிசு கொஞ்சம் ஓரளவுக்கு கிடந்தது. அது ஒரு முப்பத்தஞ்சு குட்டின்னு பேசி கடைசியில் முப்பத்தி ரெண்டு பிடிச்சிருந்தாங்க. அப்புறம் மல்லு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தீர்ந்துருச்சு. பதினொன்று ஐநூறு தான் தீர்ந்துச்சு. நாங்கள் பிடிக்கணும்னு சொன்னால் அது மாதிரி குட்டி முப்பத்தஞ்சு மூணு குட்டி வேண்டாம், பொடி ரொம்ப பொடிசாக ரொம்ப பொடிசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. குட்டியெல்லாம் பார்த்தா தெரியும்.
விளையாடு வந்துருக்கா?
இந்த மாதிரி பொடி குட்டி தான் இப்போ இறங்குது.
கிடாய் நான் வியாபாரி வந்துருக்கேன்.
பெரும்பாலும் கொம்பு எல்லாரும் கேட்குறீங்க, இன்னும் கொம்பு குட்டி வந்தால் வாங்கலாமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயா விளாட வாங்கினீங்களா? விளாட எதுவும் வாங்கினீங்களா?
கொம்பு குட்டியே அதிகமாக இறங்குறது கிடையாது. ஓரளவுக்கு கொம்பு சைஸ் வர்றதே கிடையாது.
காலையில வந்தாங்க, இப்போ கொண்டாந்து
பாலுக்குடி காரு கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக உள்ள குட்டிகள் தான் இப்போ வந்து இறங்குது.
இல்லை, ஏன் வாங்குறேன்? செம்பரி வாங்குறாலும் விளையாடு வாங்கத்தானே செய்யுது.
இது என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயும் ஆற்றுனா குட்டி ரொம்ப கன்றாவியாக இருக்குது.
செம்பரி அதிகமாக இறங்கி ரொம்ப நல்லா இருக்கு.
மேய்ச்சலுக்கு ஆடுகள்லாம் இல்லாதனால போக முடியல.
போன வாரம் தான் நம்ம கேட்க நாதி இல்லாமல் கிடந்துச்சு.
மேய்ச்சலுக்கு ஆடு இப்போ தான் கருது இல்லை அப்படின்னு இப்போ தான் கருது பிடிக்கிறாங்க.
ஏ ஐநூறுவா சேர்த்து தரவையா? அதான் போன வாரம் நம்மளும் ஒரு முப்பது குட்டியை வாங்கி வீட்டை கொண்டு போய் அடைச்சிருக்கோம்.
அதனால் இன்னும் ஆடு தெளிவாக இல்லை, குட்டிகளும் தெளிவாக இல்லை. ஆடு கேட்குறாங்க.
பதினொன்றரை விலை சொல்றா, அப்புறம் பதினொன்றரை கேட்குதுன்னு சொல்றேன்.
இருந்தாலும் இந்த குட்டிகள் அங்கேயும் இன்னும் குட்டிகள் தரமான குட்டிகள் கொஞ்சம் அரைவாசி இருக்குது.
எப்படி எப்படி வாங்குவியா? ஆ வச்சுக்கயா வச்சுக்கயா. ஒவ்வொரு ரூபா நானும் வச்சு அவரும் கேட்டாரு.
கிடைச்சாலும் கிடைக்கிற பாருங்க, கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சி குட்டி எடுக்கிறாங்க.
ஐநூறு வச்சுக்க. எவ்வளோ எத்தனை கிலோ இருக்கு?
மயிலம்பாடி குட்டி கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சி மட்டும் குட்டி எடுக்கிறாங்க.
எத்தனை கிலோ இருக்கு? கறி கடை கிலோ இருக்கும். ஆமா, பதிமூணு கிலோ இருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன குட்டி எல்லாம் பொடி குட்டி தான்.
ஏ முடியாது, நல்ல விலையா போட்டுமியா அப்படியா? ஏயா
பதினொன்று ஐநூறு சொன்னால் இதெல்லாம் ஒரு நேரத்தில் ஒம்பது ரூபா குட்டி தான்.
ஒட்டுக்கு அவர் எங்க ஆளு இல்லை, விடுங்க போட்டா.
எட்டு ரூபா ஒம்பது ரூபா குட்டி தான்.
அதான் ஒட்டுக்கு வாங்கி ஏ இருபத்தி மூணு அப்படின்னு போட்டேன்.
இந்த வாரத்தை பொறுத்தவரை பதினொன்று ஐநூறு.
சொல்லிச்சு கை வாங்கி கேட்கறான் அதான் ஒட்டுக்கு
நல்ல சந்தை சரியான நேரம், சும்மா சொல்லக்கூடாது. நம்ம போன வாரம் வாங்கிட்டு போன குட்டியே இந்த வாரமாக அதை காட்டிலும் கேட்டதை காட்டிலும் ஒரு முறை கூடத்தான் வித்துச்சு.
எவ்வளோ சொன்னீங்க? கிடாய் ரெண்டு எவ்வளோ சொன்னீங்க?
அதனால் என்ன நல்ல நல்ல இதாக இருக்குது சந்தை.
எவ்வளவு? இருபதாயிரம் ரூபாமா?
ஆள் அதிகமான வளர்ப்புக்கு எடுக்கிறாங்க. தரமான குட்டிகள் தான் அதிகம் வருது.
காத்தே சின்ன குட்டியை மட்டும் ஒதுக்கி கேட்குறாங்க.
நம்ம பிடிச்சது ஃபுல்லாக குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு குட்டி சொல்லியிருந்தாங்க.
ஏ குட்டி அங்கிட்டு ஓட்டு.
அவங்க நாங்கள் எந்த குட்டி வேணாலும் பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி பேசிட்டாங்க.
இந்த குமார் இதை பேசு.
இருபத்தி அவங்க அவங்க சொன்னது வந்து கடைசியில் முப்பத்தி ரெண்டு குட்டி தான் வாங்கிச்சு. இது வெள்ளாட்டம் கிடாய்.
காயிலாவது என்ன இருந்தாலும் அது முதல்ல காய் ஓடியாந்து
இந்த காலையில் வியாழக்கிழமை காலையில் வந்த சந்தை. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டது வந்து நான் கேட்டது வந்து ஒம்பது ஐநூறுரூவா கேட்டேன்.
கோயிலுக்கு வாங்கி வெட்ட போகிற மாதிரி பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த கிடாயை என்ன எவ்வளோ வைப்பீங்க நீங்கள்?
ஒம்பது ஐநூறுரூவா கேட்டப்ப நான் ஐநூறுரூவா சேர்த்து கேட்டேன். அவர் கொடுக்கல.
ஏன் அடுத்த ஆள் கேட்குதுல?
நான் லாஸ்ட் வரையும் விற்கல, அப்படியே தான் இருந்துச்சு.
அடுத்த ஆள் எவ்வளோ கேட்பாங்க? எவ்வளோ கேட்டாங்க அடுத்த ஆள்?
குட்டி
பன்னெண்டு ஐநூறு கேட்டு கேட்டு பன்னெண்டு தங்கம் தங்கம் தூக்கி கொடுத்துடலாம். இங்கே கிடா கிடா இருக்கிற அன்னைக்கு இந்த உள்ள பிடிக்க சரி ஏழு எட்டு ரூபாய்க்கு கிடா கிடக்கு, அருமையான கிடாய்கள் கிடக்கு.
சரி, அது எதுக்கு அந்த கடாயி? இது ரெண்டு பல்லு தானே.
கிட்ட கொடுத்துட்டு ரெண்டு கொள்ளா இருந்தாலும் கிடாய்க்கு இது வேணாமா?
ஆ, கறிக்கு காசு விடு. பதினாலு ஐநூறு ஆகுமே.
இப்போ எங்களை பார்த்தா இழுச்சாய மாதிரி தெரியுது. எங்கிட்ட பதினஞ்சாயிரம் ரூபா, இங்கே பதினாலு ஐநூறு.
ஏ, அவர் தான் சொன்னார் பதினெட்டு ஐநூறு, பதினெட்டு ரெண்டு.
அப்போ நீங்கள் நீங்கள் கேளியா பதிமூணு ரூபா சொல்லுவார். செட்டியார கேட்ப சொல்லுவோம் பன்னெண்டு ரூபா சொல்லுவார்.
ஏ, அவர் தான் சொன்னார் பதினெட்டா பிடிக்க சொல்லி. நானா சொன்னேன்?
அது கொடுத்து விடுங்க, பதினெட்டுக்கே கொடுத்து விடுங்க.
ஆ, பதினெட்டுல பத்தா தள்ளிக்க
எவ்வளோ கொடுக்கலாம்?
கேளுங்க. பதினேழு பன்னெண்டு ஐநூறு கேட்டுச்சு, கொடுக்கல.
எல்லாம் கேட்பாங்களா? என்ன சொல்றிய?
இந்தா குறி போட்டாங்க.
ஆமாம், குறி ஓடுறாது குறி பன்னெண்டு ஐநூறு கறிதான் இல்லை இல்லை, அது என்ன பெரிய இது இருக்கு?
இல்லை, தொடையும் இல்லை, கறியே இல்லை. தொடைய பாருங்க எவ்வளோ கெட்டியா இருக்குண்டு.
அதான் இடம் நிற்காது.
ஆமாம், இடம் நிற்காது.
அதனால தான் கடை கொண்டு வந்துருக்கீங்க சந்தைக்கு.
இல்லை, நான் அறுக்கணும் பெருசா இருக்குல்ல.
அதுக்குத்தான் பார்க்குறேன். உண்மையில சத்தியம் பார்த்து யோசிக்கிறேன்.
இல்லைன்னா அறுக்க
எட்டாயிரம் ரூபாய் பிடிச்சிட்டாங்க போவோம்.
நாங்கள் தனியாக போடணும். நீங்கள்
பிடிங்க எட்டாயிரம் ரூபா.
இருக்க இருக்காது. எட்டாயிரம் ரூபாய்க்கு.
ஒரு கும்பு தானே, எரு கும்பு ஒரு கும்பு தானே இருக்கு.
சரி சரி, இருக்கட்டும்.
எவ்வளோங்க முறையா சொல்லுங்க, வெட்டுவான்.
பன்னெண்டு ஐநூறு ஆகும்.
ஆ
பன்னெண்டு ஐநூறு கேட்டதை
எங்கே கூப்பிட்டு அந்த கேட்டால் அவரை கூப்பிட்டு காமிங்க, கேட்பான். எங்கே அவர் அர்ஜுன் நடத்துங்க, எங்கே அவரு?
அர்ச்சனை இன்னும் கேட்கல.
அர்ஜுன் வரல, அதான் வரல
அவரு
அர்ச்சனை கேட்கல.
வரல வரல வர்றது.
அங்கேதான் கிடா ஜேசி நடக்காமல
இங்கே
பாருண்ணே.
என்ன
ஆடுகுட்டி
அண்ணே
பத்து ரூபா சொன்னேன். கிடா குட்டிண்ணே. ஆமாம்
ஆடு அஞ்சு ரூபா, குட்டி அஞ்சு ரூபா.
ஆமாம். இந்த குட்டி ஒரு நாளைக்கு முதலாயிரும்ல அது.
இந்தாண்ணே ஒன்று பிடிச்சி
பத்து ரூபாய்க்கு ஆயிரும்ல.
வாங்கிரு வாங்கிரு.
ஏ கிடா தெரியலண்ணங்க, எவ்வளவு?
எவ்வளோ கேட்டேன்னு கேள்வி.
சரியா?
எடை காசு விடுங்க. என்ன என்ன வாத்தியாரே?
ஆடு நல்லா இருக்கு,
இங்க வா, இங்க வா.
ஆடு நல்லா இருக்கு. ஆட்டில் எந்த இதுவும் இல்லை.
ஆடுக்கு ஐநூறுவா எடுத்துக்க. ஏன் போட்டு ஒன்று வள வளன்னு பேசாத. ஆமா, நான் சொன்னதை போட்டு அடிச்சிரு.
எந்த தப்பும் வராது, கொண்டு போய் இப்படியே கூட எடுத்துக்காது.
ஆடுக்கு ஐநூறுவா. ஆமா, ஆடுக்கு ஐநூறுவா நீ எடுத்துக்க. என்ன வாத்தியாரா? அவ்வளோதான்.
அவ்வளோதான்,
ஆடு எடைக்கு இருக்கு,
ஆடு நல்ல ஆடு,
பேசி விடு.
ஆடு எடைக்கு கொழுப்படியான
ம்
ஆடு சூப்பர் ஆடு.
ஆடு, கொத்த ஆடு கிடையாது.
கருத்தாடப்பெல்லாம் பேசிடு.
ரெண்டா ஒதுக்கி விட்டுருங்க. அதுக்கு மேல
ஆனா இருபதுல தானே இருக்கும்னே.
இருபது தர ஆடு கை லெக் எடுத்து பாருங்க.
இருபது கிலோ மேல அதுக்கு மடிக்கிட்டு இருக்காது அதிகமா. ஒரு நாய் மாதிரி
ஆடு லெக் எடுத்து பாரு.
சரி வரேன்.
இங்க இந்த ஒரு ஆள் தானே மடம் இருக்கு.
நமக்குள்ள நல்லா இருக்கு, நமக்குள்ள பேசிக்கிறேன். நமக்குள்ள. சரி சரி சரி.
ஆ தீர்த்து பதிமூணு நாற்பத்தி
இந்த ஆடு அந்த அந்த ஆடு பதிமூணு ரூபானா தீருமா?
பதிமூணு ரூபா அதான் நான் சொல்லிட்டேன்ல, பதிமூணு ரூபாய்னா வந்துடும்.
ஆ அதான் பதிமூணு ரூபானா வரும். ஆட்டுக்கு ஐநூறுரூவா எடுத்துக்க வந்துடுறாங்க.
பதிமூணு ரூபா தான்.
ஆ அதை எது தர பிடிச்சிக்கலாம்.
ஆடு நல்லா இடம் நிற்கும். ஆந்திரா கர்நாடகா போகுது, ஆந்திராவில் கர்நாடகா.
நல்லா இருக்கு. ஆனால் ஆந்திராவில் இருக்கு.
இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அந்த கருத்து தப்புலாம் பிடிக்கணும், வெள்ளையை பிடிக்கக்கூடாதுன்னு, இடம் நிற்காது.
இல்லை இல்லை, எனக்கு மொத்த எடை கிடையாதுல்ல, நம்ம கறிக்கு தானே. அவனுக்கு பார்க்க.
அதான் சரி. அப்புறம் அடுத்து அவ்வளோதானா? முடியாது. கையில பிடி, கையில பிடி சொல்றேன். சரி, அவர் கையில இருந்து வாங்க. நீயே குடியா கையில.
ஆ முறையா தானே கேட்டீங்க, இருபத்தி ரெண்டு ரூபா கேட்டேன் முறை.
ஏன் எப்படி எல்லாரும் காது குத்துனாலும் தான் நிற்கிது, குத்தாத ஆள் இல்லை. இங்க காது குத்த வரியா? இந்த ஏரியால எல்லாருமே குத்திட்டு வந்த ஆள் தான் இது. குத்தாத ஆள் இல்ல. குத்திட்டு வந்திருக்கிற ஆள்கிட்டையும் உனக்கு குத்த பாக்குறியா?
ஏப்பா ஒரு லட்சம் ரூபாய்க்கு கிடா கேட்குறாருப்பா.
ஆமாம்,
அவருக்கு அதுக்கு மேலே நூறுரூவா கேட்டாலும் வேணாம்ப்பா.
எனக்கு வேணாம். அடுத்த ஆள் இருந்தா கேளு போ.
உங்களுக்கு யாராச்சும் பிடிக்கலாப்பா. அவர் கேட்டாரு. உங்களுக்கு என்ன மாதிரி இரநூறுவா
ஒரு லட்சத்துக்கே பிடிச்சி கொடுங்க, நான் கொடுப்பா.
அதான் எப்படி கொடுப்பா? ஒன்று பத்துக்கு வாங்கி ஒன்று பத்துக்கு வாங்கி ஒரு லட்சத்துக்கு எப்படி கொடுப்பாங்க?
அதை எப்படி கொடுப்பா? அவர் கேட்டு எப்படி கொடுப்பா? அப்புறம் என்ன, அப்புறம் அவரு சண்டை விட மாட்டாரா? ஏன் நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு கேட்டு எப்படி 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 தொண்ணூறு ரூபாய்க்கு ஏன் இருடா, ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் கேட்டு எப்படி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுப்பா?
நீங்க புடிச்சு கொடுங்க சித்தப்பே, புடிச்சு கொடுத்தா கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன். எவ்வளவு
ஒன்று பத்துக்கு அவர் வாங்கினாடா, ஒரு லட்சத்துக்கு எப்படி கொடுப்பாரு?
அவர்
ஒரு லட்சம் புடிச்சு கொடு, எவ்வளவு நான் கொடுத்துக்கிறேன் உங்களுக்கு.
அவர் சும்மா கேட்டு இருபத்தஞ்சாயிரம்
அவர்
அப்புறம் ஐயா வாங்க மாட்டாரு. ஒரு லட்சம் இருபது ரூபா கொடுக்கலாமா?
வண்டிக்கு அடிச்சு எனக்கு எடுத்துல.
பதினெட்டு ரூபா
ஆ சரி, நான் சந்தையில் நினைக்கிறேன்.
என்னம்மா போட்டு எல்லாம் கறி இருக்கா? மொத்த கறி
இல்லைண்ணே.
அதுக்குன்னு அறுக்க விட மாட்டானே. இதை கொண்டு போனாலும் மொத்தம் கொண்டு போனாலும் அள்ளு சண்டையில் ஏறிடுவானே கொண்டு போனாலும்.
கோயில் வளர்த்துக்க கொஞ்சம் இருந்தவரை அந்த கடா மாதிரி கொழுப்படியா இருக்கு.
ஆ அதுக்கு தான்
இதெல்லாம் மூளை இதெல்லாம் மூலி இந்த தொடக்கம்.
அறுக்க விட மாட்டாங்க வாத்தியாரே. ஐயா சொல்கிற மாதிரி கோயில் ஒருத்தருக்கு செட்டி பெரிய கடை விழுந்து வாங்குவ
ஒரு லட்சம் ரூபாய் சொல்லும்போது என்னத்தை கேட்கா? ஒரு லட்சம் ரூபாய் சொல்லும்போது என்னத்தை கேட்கா?
சொல்றாரு. வேணும்னா
வேணுமா? வேணா அடிப்போம்.
பதினெட்டு ரூபா வாங்கயா? பதினெட்டு
அவ்வளோதான். பதினேழு பதினெட்டு அதான் பதினாறு
ஐயா நம்ம பதினெட்டுனா மதிக்கணும்.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாச்சுங்கிறாங்க.
தொண்ணூற்றி அஞ்சு.
நான் பூரா நம்மளை பரிசீலனை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் வாங்கி ஏற்றுறதுக்கு. நம்ம விலை கீழே வச்சோம்னா அவர் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்கிறாரு.
ஓ கேட்டது உண்மைதானா?
அவர் கிடாக்காரர் சொல்கிறார், அவர் போய் சொல்ல மாட்டார்.
ஆ
அன்னைக்கே ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு
யார் நாலு கிடாயா? சரி.
சம்சாரி கிடாய்.
ஆ சம்சாரி கிடாயா?
ஆமாம், இவங்க விலையை கீழே மேலே வச்சுருப்பாங்களா எப்படின்னு தெரியல. நீங்கள் வாங்கிக்கிறாங்க. அதுதான் நம்ம மேற்கொண்டு தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே ஒரு ரூபா சொல்லியாச்சு.
ஓ அதுதான் யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
அவர் தொண்ணூத்தஞ்சுக்கு தான் கேட்குறேன்னாரு. நம்ம ஒரு லட்ச ரூபா எடுத்துக்கிறோம்னு இருக்கோம்.
ஒரு லட்சம் நீங்களும் வேலை வச்சுட்டியே
இருபத்தஞ்சாயிரம் கூட இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு கிடா எல்லாம் விழுகுது.
ஐயா. ஒரு ரூபாய்க்கு லட்சம்
நாலு கிடாய்க்கு ஆயிரத்தி எழுபதுல ஆயிரம் பத்து, அதில் வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் கழிச்சுக்கிறேங்க
ஐயா. ஒரு ரூபாய்னா ஒரு லட்சத்தி ஐயா. ஒரு ரூபாய்னா இருபத்தஞ்சாயிரம்ல வருது.
ஒரு ஆளுக்கு போதா?
ஆளுக்கு. அப்போ தொண்ணூற்றி எட்டாயிரத்தி இருபத் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா விழுது.
பதினெட்டு ரூபா மதிச்சு ஒரு கிடா வரும். பதினெட்டு ரூபான்னு சொல்லுவாங்க.
செட்டி எங்க
இன்னும் விலை அதிகம் தானே.
ம் காலெலாம் வளைஞ்சிருக்கலாம்னு கோயில் கொடுக்கலாம்.
ஒன்று சோடா ஒன்று கால் வளைஞ்சிருக்கும்.
நீங்கள் எல்லாம் வியாபாரி, நீங்கள் கூட கேட்டு வச்சிருப்பீங்க, குறைச்சி கேட்டு வச்சிருப்பீங்க.
மண்டி கொட்டுக்கு ஒரு கொட்டு.
வேறு சந்தையில் கொண்டு போனால் போட்டு
பிடிச்சி பிடிச்சி
காலு வளைஞ்சிருக்கேன். எந்த ஊரு கடாயி?
தெரியல, அவரே வாங்கிட்டு
சம்சாரி கிடையாது. வாங்க தானே.
வாங்கி என்ன செய்ய?
பதினெட்டு கேட்டாச்சு. ஆனால் எட்டுக்கு மேலே இருபத்தஞ்சு கேட்குறேன் சொல்கிறாரு.
வாங்கி என்ன வாங்கி என்ன வாங்கி என்ன செய்ய?
எவ்வளோ வாங்கணும்?
ஒரு கிடா ஒன்று இருபத்தஞ்சாயிரம் கேட்டாச்சு.
தம்பி கண்ணாடி பார்க்குறியா?
ஆ,
இருபத்தஞ்சு ரூபாயா?
பார்க்குறியா?
நீ சொல்ற விலைக்கு எங்கிட்டியா பாக்குறது?
நம்மளுக்கு ஒன்றும் ஆஃபர் இல்லையா? எங்களுக்கு ஒன்றும் இப்போ ஆஃபர் இல்லையா? ஆஃபர் இருந்தா தெரியும்.
ஆப்பர் ஆப்பர் இருக்கா?
இல்லை, அதனால தான் யோசிச்சேன்.
ஆப்பர் இருந்தால் பாருங்கள், வேலைக்கு சுற்றி விட்றேன்.
என்ன சொல்ல மச்சான்? அதனால அதனால என்ன அதனால நம்ம போயிட்டாங்க. அதனால சரி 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 வீட்டுக்கு போயிட்டு சரி அனு சொல்லிவிடுங்க.
ஏன் மட்டும்னா ஏன் மட்டும்
பாஞ்சு கிலோ கேட்டாயா?
நீனு முறையாக கேளு, அவர் முறையாக சொல்லட்டும்.
பதினஞ்சு உழைத்து
நானும் முறையாக தான் கேட்டேன்.
கீழே ஆகாது.
சொல்லிவிடுங்க ஐயா.
நானும் உள்ளதான் பாட்டேன்.
அது வாங்கின உள்ளூர் கிடாய் கூட
சொல்லி விடுங்க பார்த்து.
நான் சொல்லிடுங்க, வெட்டி எடுத்துருவான்.
வாங்கினது பதினாறு, கல்யாணந்த கிடாயி எனக்கு நல்லா தெரியும்.
தெரியுமா?
அதுக்கு மேலே வந்து அங்கேயே ஒரு வெய்ய கேட்டுச்சு. இப்போ ஆட்டோவில் ஏறிக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டாங்க.
பதினஞ்சு ரூபா வெட்டுறியா? பதினஞ்சு உடச்சொன்ன.
அது வெளியிலையும் போடாத கிடாயி. அது கொடுக்கணும், நீங்கள் தான் கூட குறைய கேட்டுக்கலாம், வாங்கிக்கலாம். அது பிரச்சனை வேறு. நம்ம சொல்ல
ஏய்
பாஞ்சு தான் கிலோ கேட்டேன்.
எவ்வளோ கேட்டா?
பாஞ்சு கிலோ கேட்டேன்.
அதெல்லாம் ஆகாது. ஏகப்பட்ட தேவையில்லாத பேச்சு.
பதினஞ்சு ரூபா அப்படி பதினஞ்சு ரூபா அப்படின்னு நான் போட்டேன்.
உனக்கு என்ன நறுக்க வலிக்குதா?
அந்த மாதிரி மாப்பிள்ளைய கொண்டு வந்தால் வாங்கலாம்.
சரி வாப்பா.
நல்லா.
ஏற்கனவே கோயந்திரா
ஏய் அது இல்லையா? அது நான் அந்த கடை நான் விலை வச்சேன்ல, கேட்டேன்ல. அது கடை எனக்கு தெரியாதா? இந்த அது கடை தாலிலாம் கிடையாது, இந்த கடை கிடையாது. அது அது இது அது இதுக்கு கொண்டு ஓட. அது கிடா வந்து இதுக்கு பத்தாத கடை,
சரிடா. எவ்வளோ உனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
கச கிடா தானேயா, நைஸாக தாயா இருக்கும்.
நைஸாலாம் இருக்காது, வேணா சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
ஒரு கிடா ஒன்று இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இப்போ பல்லு சேர்ந்துருக்கும். அது அது கோயில் வச்சிருக்கு நாலு பல்லு தான் அன்னைக்கு. இது பல்லு சேர்ந்துருக்கும். கொம்பு தான் ஏன் முரடா இருக்குது. மித்த கோயிலுக்கு வெட்டணும் இப்படி கிடாயினா வெட்டி தூக்கி கொண்டு போய்.
ஒருத்தல வெட்டினோன்னு பார்த்து மிரணும். கிட்ட இந்த கிட்ட நம்ம முன்ன ரப்பில் இருந்துச்சு.
இல்லை ஆள் பெரிய பெருங்கொண்ட ஆளாக இருக்கும் இருக்கிறவங்க வாங்குவியா?
அண்ணன் தான் இருக்காரு. நீங்க வாங்கிக்கலானே.
ரெண்டையும் கொண்டு வா, பிடிச்சா பிடிச்சா.
ஆ
ரெண்டு கடாய் கொண்டு வரியா? இதான் வாங்கினேன்.
அவர் அடடை கொண்டு இறக்கி விடுவார்.
கொண்டு வா, காசு இருந்தா குடுலாட்டா கூட அடுத்த வாரம்.
எவ்வளோ கட்டியா?
அவன் கேட்கட்டேன்.
என்ன விலைக்கு வாங்கினிய?
இருபத்தாறு ரூபாய்க்கு வாங்கினேன். ஆயிரம் ரூபா விடு, பிடிச்சிக்கோ.
வியாபாரம் பெருங்குட்டியாக இருக்கணும்.
ரெண்டு பல்லு தான்.
அண்ணன் நியாயமா தானே தர்றாரு, அப்புறம் என்ன?
ஆ, நான் தப்பா இல்லைண்ணே, இப்போ விலை சொன்னால் பொருத்தமாக இருக்கணும். எப்படி நான் சொல்கிறது புரியுதா? நான் என்ன கட்டிட்டு போ, பிடிச்சிட்டு போ, இல்லையா விடு.
குட்டி கிடக்கு இந்த குட்டி அந்த.